முருக பக்தர்களே, கண்டிப்பா கந்த சஷ்டி விரதம் இருங்க. இந்த ஆறு நாள் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த மகா கந்த சஷ்டிக்கு ஒரு ஆறே ஆறு நாள் மட்டும் உங்களை கொஞ்சம் வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு விரதம் இருங்க. சத்தியமா சொல்றேன், நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். குழந்தை வரம் வேணுமா? கணவன் மனைவி ஒன்று சேரணுமா? கடன் தீரணுமா? நோய் தீரணுமா? திருமணம் ஆகணுமா? வேலை கிடைக்கணுமா? இப்படி எதா இருந்தாலும் சரி, முருகனே கதிண்டு முழு மூச்சா அவன் திருவடியை பிடிச்சுக்கங்க, பற்றி பிடிச்சுக்கோங்க. முருகா, இந்த மகா கந்த சஷ்டியில உனக்காக ஆறு நாள் விரதம் இருக்கிறேன். எங்க எங்க போகணுமோ எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டேன். இனி எனக்கு உன்னை தவிர என் வாழ்க்கையில வேற யாருமே இல்ல அப்படின்ட்டு அவன் திருவடியை பற்றி பிடிச்சிருங்க, கண்டிப்பா காப்பாத்துவான். மிளகு விரதமோ இளநீர் விரதமோ அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க விரதமோ ஏதோ ஒரு விரதத்தை கடைபிடிங்க. அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரை முடிஞ்ச அதுக்கு அடுத்த நாள் முருகன் தெய்வானை திருமணம் வர விரதம் இருங்க. இது உங்க வாழ்க்கையில திருப்பு.